என் பிள்ளைய, இப்போ நீ இந்த வார்த்தைகளை கேட்கும்போது உன் உடம்பு வலியோட இருக்கலாம், உன் மனசு பயத்தோட இருக்கலாம். மருத்துவமனை வாசனை இன்னும் உன் நினைவில் இருக்கலாம். மருந்துகள் உன் தினசரி வாழ்க்கையாகி இருக்கலாம். இந்த நோய் சரியாகுமா? நான் முழுசா குணமாகுவேனா? நீ கேட்கறத நான் கேட்கிறேன். என் பிள்ளைய, உன் உடம்ப பார்த்து பயப்படுறதுக்கு முன்னாடி உன்னை உருவாக்கின என்ன பாரு. உன் ரத்த ஓட்டம், உன் மூச்சு, உன் இதய துடிப்பு எல்லாமே என் கைகளுக்குள்ளதான் இருக்கு. நோய் உன் பெயரை சொல்லலாம், ஆனா அது உன் அடையாளம் இல்லை. மருத்துவ ரிப்போர்ட் ஒரு வார்த்தை எழுதலாம், ஆனா கடைசி வார்த்தை நான் தான் சொல்லுவேன். நீ வலியோட தூங்கின இரவுகளையும் மறைச்சு அழுத கண்ணீரையும் நான் பார்த்தேன். உன் வலி வீணாகாது. மருந்து வேலை செய்யாத மாதிரி தோணலாம். மனுஷன் சொல்ற வார்த்தைகள் உன்னை பயமுறுத்தலாம். ஆனா என் வார்த்தை உன் உடம்பை கேட்க வைக்கும். உன் உடம்பு சோர்ந்திருக்கலாம், ஆனா உன் ஆவி உடையாதே. நீ படுக்கையிலே இருந்தாலும் நான் உன் பக்கத்துல இருக்கிறேன். உன் மூச்சோடு சேர்ந்து ஆண்டவரேன்னு நீ அழைக்கும்போது அது ஜெபமா என் முன்னாடி வருது. என் பிள்ளையே, உன் உடம்பு என் ஆலயம். அதை நான் உடைக்க மாட்டேன், நான் புதுப்பிப்பேன். நோய் நீண்ட நாளா இருக்கலாம், ஆனா அது நிரந்தரம் இல்லை. இந்த வலி கடந்து போகும், இந்த கண்ணீர் சாட்சியா மாறும். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் உடலில் சுகம் பிறக்கட்டும், உன் மூச்சு சீராகட்டும், உன் நாட்கள் புதுப்பிக்கப்படட்டும். பயப்படாதே, நான் உன் சுகம், நான் உன்னோடு இருக்கிறேன், இப்போவும் எப்போதும். ஆமேன்.